Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடந்து முடிஞ்சிருக்கக்கூடிய குரூப் ஃபோர் தேர்வுன்றது எல்லாருக்குமே அதிர்ச்சி கலந்த ஒன்றாக தான் இருக்குது. என்ன இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பழைய சிலபஸ்ல வந்து நீங்க வந்து எப்படி கொடுத்துருந்தீங்க, இலக்கணம், அதுக்கப்புறமா இலக்கியம், அதுக்கப்புறமா உரைநடை அப்படின்னு மூணு கொடுத்துருந்தீங்க. இதுக்கு எங்கெங்க இருந்தெல்லாம் கொஸ்டின் கேட்டீங்க? நம்ம தமிழ் ஸ்டூடெண்ட் எங்கெங்க இருந்தெல்லாம் படிக்கணும்? ஆறு டு பன்னெண்டு புது புக் படிக்கணும், ஆறு டு பன்னெண்டு பழைய புக் படிக்கணும். அதே மாதிரி இது பத்தாதுன்னு சிறப்பு தமிழ் படிக்க சொன்னீங்க, சரின்ட்டோம். அடுத்து கவர்மெண்ட் மெட்டீரியல் படிக்க சொன்னீங்க, அதையும் நம்ம சரின்ட்டோம். இப்படி எங்களோட லிஸ்ட் நீண்டுக்கிட்டே போச்சு. இப்போ புதுசாக என்ன பண்ணீங்க, அடுத்து சிலபஸ் பேட்டர்னை நாங்கள் மாத்துறோம் அப்படின்னு சொல்லி எண்பத்தைந்து கேள்விகள் நீங்கள் புரிஞ்சுக்கணும், அந்த பேஸ் பண்ணி எண்பத்தஞ்சு கேள்விகள் ப்ளஸ் பதினைந்து கேள்விகள் உங்களுடைய மனப்பாடம் செய்யக்கூடிய திறனை சோதிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இதுக்கு கீழே ஒரு ஆறு டாப்பிக்கும் இதுக்கு கீழே ஒரு டாப்பிக்கும் கொடுத்தீங்க. இந்த ஆறு டாபிக்ல இருந்து நீங்க வந்து சிலபஸ்ல என்ன பண்ணலாம் அப்படின்னா பத்தாம் வகுப்பு தரம்னு மென்ஷன் பண்ணலாம். ஆனா இதுல மென்ஷன் பண்ணியிருந்தீங்க. இந்த பத்தாம் வகுப்பு தரம் அப்படின்ற ஒன்றை மென்ஷன் பண்ணாத காரணத்தினால இந்த தடவை கொஷின் எங்கெங்கெல்லாம் போயிருக்க கூடாதோ அங்கங்கெல்லாம் போயிருக்கு. கவர்மெண்ட் மெட்டீரியலை தாண்டி, சரிங்களா, கவர்மெண்ட் மெட்டீரியல் வந்து அவங்களால வெளியிடப்பட்ட அந்த மெட்டீரியலையும் தாண்டி, சரிங்களா. அதே மாதிரி வந்து எய்ம் டிஎன்லையும் கொடுக்கல, எந்த சேனல்லையுமே சொல்லலை. அப்படி கேட்கவே முடியாத கேள்விகள், அகராதிகள்லேயே இல்லாத கேள்விகளை எங்க போய் எடுத்திருக்கீங்க? தமிழ் இணைய கல்விக் கழகம் அப்படின்னு சொல்லக்கூடிய வெப்சைட்ல இருந்து அதை ஒரு ப்ரூஃபா நம்ம கொடுத்துருக்கோம். பட் அதுல இருந்து தான் கேள்வி எடுத்திருக்காங்களான்னு தெரியல. பட் இவங்க கேட்டிருக்கக்கூடிய பெருவாரியான கேள்விகளுக்கு அங்க விளக்கங்கள் இருக்கு. அதை வச்சுதான் நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா கலைச்சொற்களுக்கான வீடியோ வந்து போட்டிருந்தோம், சரிங்களா. ஸோ அதுல வந்து ஆஹ் நிறைய பேர் வந்து நிறைய கொஷின்ஸ்க்கு கேட்டிருந்தாங்க. இப்ப நம்ம பொருள் கூறுக அப்படிங்கிற விஷயத்துக்கும் நம்ம வந்து அதுக்கப்புறம் அதுல தேடணும். அதுல சில விஷயங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதை பேஸ் பண்ணி இந்த வீடியோ அப்படிங்கிறது இருக்கு. இப்ப பாருங்களேன், இங்க கொடுத்திருக்கக்கூடிய ஒலக்கம் அப்படின்ற சொல்லினுடைய வேர் சொல்லை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒண்ணு உலகமா இருக்கணும், இல்லைன்னா ஓலமா இருக்கணும். ஆனா ஓலம் அப்படிங்கிறது இந்த சத்தம் அப்படின்ற பொருள் என்ன செய்யும் அப்படின்னா வரும், சரிங்களா. முதல்ல இது பொருள் எங்க கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்கலாமே. நம்ம ப்ரூஃப் தேடினதுல அதே தமிழ் விர்ச்சுவல் லேர்னிங் அகாடமில தமிழ் தமிழ் சொல்லகராதி அப்படின்னு ஒரு டாபிக் இருக்கு. அந்த நூலகம் அப்படின்றதுக்குள்ள போனீங்கன்னா அதுல இருக்கும் தமிழ் தமிழ் சொல்லகராதின்னு. அதுல இருக்கு ஒலக்கம் அப்படின்னு. ஓலக்கம் அப்படின்றது சபை அல்லது சபை கூடக்கூடிய இடம் அல்லது அத்தாணி காட்சி அப்படின்றத கொடுத்துருக்காங்க, சரிங்களா. ஓலம் அப்படின்னா அபயக்குரல் எழுப்புறது, பாம்பு அந்த மாதிரி வருது. ஒலக்கம் அப்படின்றதுதான் சபை. ஸோ உலகம் அப்படிங்கிறது ஒருவேளை வேர்ச்சொல்லாக இருக்கலாம். ஆனா நமக்கு எப்பவுமே வேர்ச்சொல் எப்படி இருக்கணும், ஒரு கட்டளையாக தானே இருக்கணும். ஸோ அந்த இடம் வந்து நமக்கு டவுட்டா இருக்குது, அந்த ஆப்ஷன் நம்மளுக்கு தெரியல. பட் பொருள் மட்டும் கண்டுபிடிச்சிருக்கோம். அடுத்து இதுல பாத்தீங்கன்னா அணிகம் அப்படின்னு ஒரு வேர்டு கொடுத்துருக்காங்க. அணிகம், இங்க பாருங்க, அணிகம்க்கு என்ன பொருள் இருக்கு? அணிகலம், அணிகல பெட்டி, ஊர்தி, சிவிகைன்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க, சரிங்களா. இந்த சிவிகை ரெண்டு இடத்துல வருது. எது எதுக்கெல்லாம் வந்திருக்கு?
அணிகைக்கு வந்திருக்கு. அதே மாதிரி ஊர்தின்ற ஒரு பொருள் இருக்கா? அணிகைக்கு இன்னொரு பொருள் என்னது? ஊர்தி. சரி, அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. இந்த அணிகம்க்கு அப்புறமா இந்த அணிகம்னு கொடுத்துருக்காங்க. சரி, அடுத்த அணிகம் நீங்க தேடுனீங்கன்னா இங்க என்ன இருக்கு? படை அப்படின்னு இருக்கு. இங்க என்ன இருக்கு? படை அப்படின்னு இருக்கு. சரிங்களா? அடுத்தது பாருங்களேன், இந்த அணிகம் கொடுத்துருக்காங்க. இந்த அணிகம்க்கு எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிவிகை, படை, கூட்டம், இந்த மூணையுமே என்ன செஞ்சுட்டாங்கன்னா கொடுத்துட்டாங்க. சரிங்களா? அப்ப இந்த அணிகைக்கு சிவிகை, அதுக்கடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? சிவிகை, படை, கூட்டம், இந்த மூணுமே என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா கொடுத்துட்டாங்க. சரிங்களா? சிவிகை, படை, அடுத்ததா கூட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூணுமே என்ன செஞ்சுட்டாங்கன்னா கொடுத்துட்டாங்க. இப்ப எல்லாத்துலயுமே இந்த சிவிகை ரெண்டு இடத்துல வருது. எதடா ஆன்சரா போட அப்படின்னு பாத்தீங்கன்னா ஊர்தின்ற ஒரு விஷயம் இதுல எக்ஸப்ஷனா இருக்கு இல்லையா? அதனால நம்ம அதுக்கு என்ன பண்றோம்? ஊர்தியை பிளேஸ் பண்றோம். சரிங்களா? அதே மாதிரி அணிகம்னா படை அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அப்ப படையில் ஒரு அளவுன்னு வச்சுக்கணும். இந்த அணிகம்க்கு நம்ம சிவிகைன்னு ஒண்ணு கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம் இல்லையா இந்த இடத்துல, அதை தூக்கி இங்க போடுறோம். அப்ப அணங்குனா காமன், காமன். சரிங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி நாலு மூணு ரெண்டு ஒன்று ஆன்சரா இருக்கும். சரிங்களா? இது வந்து ஜஸ்ட் நம்ம போட்டிருக்கக்கூடிய ஆன்சர் செக் பண்றதுக்கு தான். நம்ம கிட்ட மூணு ஆப்ஷனுக்கு ஆன்சர் கிடைத்தது. இந்த அணங்கு அப்படிங்கிறதுக்கு இங்கே பொருள் கிடைக்கல. அடுத்து பாருங்க, அடுத்த கேள்வி, மறுப்பு, விறகு, மருகன், சீரடி அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா சில விஷயங்களை பத்தி சொல்லியிருக்காங்க. ஆஹ் நம்மளாம் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணியிருப்போம்? மறுப்பு அப்படின்னா என்ன படிச்சிருப்போம்? தந்தம் அப்படின்றத படிச்சிருப்போம். நல்லா படிச்சிருந்தீங்கன்னா அது தெரிஞ்சிருக்கும். மறுப்பு அப்படின்னா தந்தம், அது தெரியும். ஸோ அதை வச்சு என்ன செய்யலாம்? இதை ஒன்றுன்னு போட்டுடலாம். கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிறதுக்கு நாங்கள் தேடும் போது மறுப்பு அப்படிங்கிறது விலங்கினுடைய கொம்பு, யானை தந்தம், யாழின் உறுப்பு வகை, மரக்கொம்பு, பிறைச்சந்திரனுடைய இருகோடு, இஞ்சி அப்படின்னா பொருள் இருந்துச்சு. ஸோ அதை வச்சு இதை யானை தந்தம்னு சொல்லிட்டோம். அடுத்து பாருங்க, விறகு. விறகு அப்படிங்கிறது இங்க எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வழிவகை, திறமை, தந்திரம், சூழ்ச்சி, விவேகம், ஊக்கம், தின்பண்டம். இது எல்லாமே எதை குறிக்குது? விறகு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிக்குது. சரிங்களா? அப்ப இந்த விறகு அப்படிங்கிறது வழிவகை, திறமை, தந்திரம், சூழ்ச்சி, விவேகம், ஊக்கம், தின்பண்டம், இது எல்லாத்தையுமே குறிக்கிறதுனால இங்க நமக்கு அந்த வேர்டு எதோட மெர்ஜ் ஆகுது? தந்திரத்தோட மெர்ஜ் ஆகுது. ஸோ இதுதான் ரெண்டு. அடுத்ததான் மருகன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மருகன் அப்படின்றத வச்சே அவன் அப்படின்னு அண்ணுன்னு வந்திருக்கிறதுனால நம்ம வழி வந்தோன்னு ஒரு ப்ரிடிக்ஷன் வச்சிருக்கலாம் மேபி நிறைய பேர். ஸோ அது கரெக்டா அப்படின்னு நம்ம செக் பண்ணலாம். மருகன் அப்படின்னா மருமகன் அல்லது மகளினுடைய கணவன் அல்லது வழித்தோன்றல் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு. சரியா? ஸோ அதை வச்சு பார்த்தோம்னா இது வழி வந்தோன், வழித்தோன்றல், வழி வந்தோன். அடுத்து சீரடி. சீரடினா சிறிய பாதம் அப்படின்னு அர்த்தமா இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. சீரடினா சிறிய கால். அப்ப சிறிய கால்னா சிறிய அடி, சிறிய பாதம் அந்த மாதிரி வரும். ஸோ அதை வச்சு எடுத்தோம்னா இது நாலு. அப்ப ஆன்சர் என்ன வரும்? நாலு ரெண்டு ஒன்று மூணு.
சரிங்களா? ஆன்சர் இங்க இருக்குது. அடுத்தது பாருங்க, அடுத்த கேள்வி பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. மானி, மானி, கனகம், கனகம் அப்படின்னு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த மானி அப்படிங்கிறது எதை குறிக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மானி அப்படிங்கிறது பிரம்மச்சாரி, குரல் வடிவம், அழகு, ஆண்குறின்னு கொடுத்துருக்காங்க. பிரம்மச்சாரி, குரல் வடிவம். குரல் வடிவம்னா என்ன? குரல்னா சின்னது, சரிங்களா? ரெண்டு அடிகள்ல இருக்கக்கூடியது. ஸோ அதை வச்சு நம்ம இதை குள்ளன் அப்படின்னு நம்ம ப்ரிடிக்ட் பண்றோம்னு வச்சுக்கலாம். சரி, அடுத்து ஒரு மானின்னு கொடுத்துருக்காங்க. இந்த மானிக்கு முதல்ல என்னென்ன பொருள் இருக்குன்னு பக்கத்துல எடுத்து எழுதிக்கலாம். பிரம்மச்சாரி, குரல் வடிவம், அழகு, இந்த மூணை எடுத்துக்கலாம். பிரம்மச்சாரி, குரல் வடிவம் அப்படின்றது குட்டி, அந்த ரெண்டு வரிகள்ல இருக்கிற மாதிரி சின்ன சைஸ், அழகு, இது மூணையும் எடுத்திருக்கோம். அடுத்து மானி அப்படின்னா என்ன பொருள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்களேன். மானினா மதிப்புள்ளவர், செருக்குடையவர், மங்கையர்க்கரசி, மாமன். மானின்றதுக்கு மாமன். அப்ப மானி மாமனோட இங்க பொருந்துதா? சோ இதை ஒன்ன வச்சே நம்ம என்ன செஞ்சிடலாம், இது பி ஆன்சர் அப்படின்னு சொல்லிடலாம். சரிங்களா? அடுத்ததா கனகம்னு இருக்கு. இந்த கனகம்னா நமக்கு பொன் அப்படின்றது தெரியும். அப்ப மூணாவதா இருக்கிற கனகத்துக்கு என்ன பொருள்? மூணாவதா இருக்கக்கூடிய கனகத்துக்கு என்ன பொருள்னு பாத்தீங்கன்னா, படையில் ஒரு தொகை, தனித்தனி இருபத்தி ஏழு தேர் யானைகளையும் எண்பத்தி ஒரு குதிரைகளையும் நூற்றி முப்பத்தி ஐந்து காலாட்களையும் உள்ள ஒரு படைப்பிரிவு, இது கனகம். சரிங்களா? இந்த கனகம் அப்படிங்கிறது பொன்னை குறிக்கக்கூடியது, பொன். சரிங்களா? சோ அதை வச்சு நம்ம ப்ரிடிக்ட் பண்ணோம், பொன் அல்லது மீன் கொத்தி ரெண்டுமே வந்து கனகத்தை குறிக்குதான். சோ அப்ப பாத்தீங்கன்னா இந்த கனகம் அப்படிங்கிறது பொன்னை குறிக்குது, இந்த கனகம்ன்றது படையை குறிக்குது. சரிங்களா? அப்ப மானின்றது குள்ளன். இப்ப நமக்கு ஆன்சர் என்ன வரும்? ரெண்டு நாலு மூணு ஒன்னு, ஆப்ஷன் பி. அடுத்த கேள்வி பார்க்கலாம். கோரல், கொள்ளுதல் போன்ற பொருட்களை தரக்கூடிய ஒரு சொல்லை கண்டறி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல நமக்கு ரெண்டு வேர்டு நல்ல ஃபெமிலியரான வேர்டு, ஆடலும் ஆடும். ஸோ இது ரெண்டுக்குமே எங்க போட்டாலும் ஆடுதல் அப்படின்ற அந்த தொழில் பெயரை காட்டுது, ஆடுங்கிற அந்த விலங்கினத்தை காட்டுது. இதுல அறவுக்கும் ஆடுதலுக்கும் நம்ம தேடணும், இந்த பொருள் வருதா அப்படின்னு தேடும் போது அடுதல் அப்படின்றதுல கொள்ளுதல், தீயிற் பாகமாக்குதல், சமைத்தல், வறுத்தல், சாரி சமைத்தல், வருத்துதல், போராடுதல், வெல்லுதல், காய்ச்சுதல், குற்றுதல், உருக்குதல் அப்படின்ற பொருள் என்ன செய்யுது அப்படின்னா தருது. இப்ப இங்க பாருங்க என்னென்ன பொருள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்களேன். நமக்கு என்ன கேட்டிருந்தாங்க? கோரல் கொள்ளுதல் அப்படின்ற ஒரு பொருள் தான் கொடுக்கணும் அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. கோரல் கொள்ளுதல், இங்க கொள்ளுதல்ன்ற பொருள் கொடுத்துருக்காங்களா? கொள்ளுதல்ன்ற பொருள் கொடுத்துருக்காங்க. சரியா? அதே மாதிரி இன்னொன்னு என்ன கொடுத்துருக்காங்க? கோரல் அப்படின்றது கொடுத்துருக்காங்க.
கோரல் அப்படின்னா கேட்கறது. சரிங்களா? கோரல்னா கேட்கறது. சரி, அடுத்தது பாருங்களேன், அரவு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அரவுனா பாம்பு, ஒளி, உடைப்பு, அடைக்கும் வைக்கோல், நாகமரம், அயிலியம், தொழில் பெயர் விகுதி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுல எதுலையுமே கோரல் அப்படிங்கிறது வரல. ஆனா கோரல் அப்படின்றது கோரிக்கை வைக்கிறது, கேட்கறது, அந்த மாதிரியா வருத்தப்படுறது, அந்த மாதிரியான விஷயங்களை வச்சு நம்ம ப்ரிடிக்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னா இது அடுதலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு மிக அதிகம். ஸோ இங்க அடுதலுக்கும் அரவுக்கும் நம்ம பொருள் கீழே இருக்குது. சரிங்களா? ஸோ இதுல கவர்மெண்ட் கீ வந்ததுக்கு அப்புறம் தான் ஆன்சர்ஸ் தெளிவா தெரியும். சில ஆன்சர்ஸ்க்கு இதுல தெளிவா விளக்கங்கள் இருக்கு. சரிங்களா? ஸோ இது எல்லாமே இதுல இருந்து தான் எடுத்திருக்காங்கன்னு நாங்க சொல்லல. ஆனா நிறைய கேள்விகளுக்கான பதில், அந்த பதிலுக்கான விடைகள் இந்த வெப்சைட்டுக்குள்ள இருக்கு. இதுக்கு நீங்க இதை படிக்கணுமா, நீங்க இதெல்லாம் படிக்க சொல்றீங்களா அப்படின்னா நாங்க எதையுமே படிக்க சொல்லல. இங்க இருக்கு அப்படிங்கிறத ஜஸ்ட் உங்களுக்கு நாங்க சொல்றோம், அவ்வளவுதான். சரிங்களா? ஏன்னா இங்க நிறைய பேர் நம்ம போட்டிருக்கக்கூடிய ஆன்சர் சரியா தப்பா சரியா தப்பா சரியா தப்பான்ற மன உளைச்சல நிறைய பேர் இருப்பாங்க. இது வந்து தமிழ் வழி மாணவர்களுக்கு மட்டும் இல்லை. இன்னைக்கு வந்து இங்கிலீஷ் குரூப் ஃபோர்ல வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு ஜென்ரல் இங்கிலீஷ் வந்து கொடுத்துருந்தாங்க இல்லையா, அவங்களுமே அதை கஷ்டமா தான் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த தடவை ரொம்ப டிஃபிகல்ட்டாக தான் பேப்பர் இருக்கு. But group two two A இப்படியே இருக்குமா அப்படின்னு தெரியாது. ஸோ நடந்ததை எண்ணி புலம்பிக் கொண்டிருக்காமல் கஷ்டம், எல்லாருக்கும் வருத்தம். குரூப் ஃபோர் எழுதின எல்லாருக்குமே இது மிகப்பெரிய வருத்தம். ஏன்னா தொடர் முயற்சிகள்ல பல ஆண்டுகள் இருந்தவங்களுக்கே இந்த மாதிரியான கேள்விகள் ஒரு புதுசா இருந்திருக்கும். ஸோ அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம நகர்ந்ததா ஆக வேண்டிய கட்டாயத்துல இருக்கோம். ஏன்னா எந்த இந்த வாரத்துல எப்போ வேணா குரூப் டூ என்ன செய்யலாம் அப்படின்னா கால்ஃபர் ஆகலாம். ஸோ அதுக்கான முயற்சிகள்ல இறங்குவோம். நம்ம வந்து தமிழ் மீடியம் மாணவர்கள் வந்து படிக்கணும் படிக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினைச்சதே கிடையாது. ஆனால் படிக்க படிக்க நமக்கு நிறைய விஷயங்கள் எக்ஸ்ட்ரா நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, இதை படி அதை படி இதை படின்னு. இது என்று தீரும் இந்த த தனியாத தாகம் அப்படிங்கிறது தெரியல. ஸோ அதை நோக்கி நம்ம பயணிப்போம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.